இருக்கிறீங்க. காவல் நூறு மீறி காதல் செய்யும் தேவி தலா லா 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 தா.
லா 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 லா.
உன் சேலையில் பூவேலைகள், உன் மேனியில் பூஞ்சோலைகள், அந்தி பூவிரியும் அதன் ரகசியம் சந்தித்தால் தெரியும். இவளின் ரகசியம் வகை விடியாது.
யாது இரவுகள் திருமகள் தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கில் தானே கொஞ்சியதோ, உடல் மஞ்சம் என்றிவள் கஞ்சம் என்றிதன் தோளில் தொங்கியதோ, மலர் மாலை தலையணையாய் இரவில் வருவாய் வருவாய் தருவாய் அமுதம் பருகியபடி தங்கச் சங்கிலி
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, இதில் தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் கொஞ்சியதோ. ஆடும் பொம்மை மீது ஜாடை சொன்ன மாது,
ஆடும் பொம்மை மீது ஜாடை சொன்ன மாது,
கண்ணோடுதான் நீராடினாள் வேர்வைகளில் போராடினாள்.
தன்னோடுதான் போராடினாள் வேர்வைகளில் நீராடினாள்.
அந்தி பூவிரியும் அதன் ரகசியம் சந்தித்தால் தெரியும். இவளின் கனவு கனியும் வரையில் விடியாத திருமகள் இரவுகள்.
இதழின் இதழில் தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிலி தானே கொஞ்சியதோ, உடல் மஞ்சம் என்றிதழ் தஞ்சம் என்றிவள் தோளில் தொங்கியதோ.
சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, இதில் தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் கொஞ்சியதோ.
ஆ இவங்க பாட்டு அடுத்தபடியாக.
ஹலோ.
ஆ ஆ போடுங்க ஐயா ஒரு பாட்டு.
சிகப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த மாக்குட்டி, ஆ தங்க முகத்துல குங்குமப்பட்ட வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சுங்கடி சேல கட்டிக்கிட்டு, தான் போற போக்கில் மான் போற போல பின்னால யார் வந்ததோ,
ஆஹா ஆப ஆஹா
எங்கே நீ சென்று எங்கே நீ கேட்டு என்னான தான் வந்ததோ. சிகப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்தால் மாக்குட்டி, தங்க முகத்துல குங்குமப்பட்ட வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சுங்குடி சேல கட்டிக்கிட்டு, மனச வச்ச மேல மலர வச்ச கையால மனச வச்ச உன் மேல மலர வச்ச கையால. அப்படி சொல்லடி சிங்காரி அணைச்சு கொள்ளடி ஒய்யாரி, அப்படி சொல்லடி சிங்காரி அணைச்சு கொள்ளடி ஒய்யாரி. விடிய விடிய தூங்காம முழிச்சிருப்போமா, விடுந்த பிறகு நடந்ததெல்லாம் நினைத்திருப்போமா. திருநா தந்து தரலாம் தந்து பெறலாம் வந்து பெறலாம். ஜரிகப்பட்ட மாப்பிள்ளை வந்த பிள்ளை வெக்கல பாக்கு வெத்திர செய்தி சொல்லி வச்சா என் கண்ணுக்குள்ள நீ வந்தது என்ன என்ன மச்சா. செகப்பு கல்லு மூக்குத்தி வையக்க வந்த மாக்குட்டி. தெருக்கதவ தாழ் போட்டு மையக்க வந்த பாய் போட்டு, தெருக்கதவ தாழ் போட்டு விளக்கு வச்சு பாய் போட்டு. அரிச சந்தன நீ பூச அடுத்த கதைய நான் பேச, அரிச சந்தன நீ பூச அடுத்த கதைய நான் பேச. விடிய விடிய தூங்காமே முழிச்சிருப்போமா, விடுந்த பிறகு நடந்ததெல்லாம் நினைத்திருப்போமா. திருந்தா தந்து தரலாம் தந்து பெறலாம் வந்து பெறலாம். சிகப்பு கல்லு மூக்குத்தி பையக்க வந்த மாக்குட்டி. ஆ தங்க முகத்துல குங்குமப்பட்ட வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சுங்குடி சேலை கட்டிக்கிட்டு. ஆ ஓ ஓ.
கை கொடுங்கய்யா, கையை கொடுங்கய்யா. ஏ அப்பா.